Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் ஊராட்சி மன்றங்கள் சில ஸ்பெஷல் கிரேடு வில்லேஜ் பஞ்சாயத்துகளை தரம் உயர்த்தி அதை பேராட்சிகளாகவும் அல்லது ஏற்கனவே இருந்திருக்கக்கூடிய பேராட்சிகளில் இதை மெர்ஜி பண்ணதுக்கான ஒரு திட்டம் தமிழக அரசுகிட்ட இருக்குது. அந்த திட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் உள்ள ஊராட்சி மன்றங்களை பேராட்சிகளாக தரம் உயர்த்தீர்களானால் அவர்களிடம் அந்த சம்பந்தப்பட்ட ஊராட்சி மன்ற மக்களிடம் கருத்துக்களை கேளுங்கள் என்று சொல்லியுள்ளார். அதோடு ஊரக வளர்ச்சித்துறையில் இருந்தால் மத்திய அரசு நிதி கிடைக்கும், பேராட்சிகளாக இருந்தால் மாநில அரசு தான் நிதி இது பண்ண முடியும், செலவு பண்ண முடியும். அதனால் நிதி செலவில் நிதிகள் இல்லாமல் தத்தளிக்கக்கூடிய சூழ்நிலையில் இது மாநில அரசு பரிசீலனை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் சொல்கிறேன், எடப்பாடி அவர்கள் இன்று எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி கேள்வி கேட்குறாரு. எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தான் ஆவடி மாநகராட்சி, ஓசூர் மாநகராட்சி, கரூர் மாநகராட்சி, தஞ்சை மாநகராட்சி, திண்டுக்கல் மாநகராட்சி, நாகர்கோவில் மாநகராட்சி இதெல்லாம் நகராட்சியாக தான் இருந்தன. அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய ஆட்சியில் மாநகராட்சி ஆக்கியுள்ளீர்கள். அப்படி ஆக்கியதுடன் கேட்டால் நீங்கள் யாரிடம் கருத்து கேட்டீங்களா? இல்லையே. ஒரு மாநிலத்தில் ஆட்சி அமைக்கின்ற போது உள்ளாட்சியில் தேர்தல் வைத்தால்தான் அந்த உள்ளாட்சி தேர்தல் மூலமாக தான் மாநிலத்தில் உள்ள அந்த ஊராட்சி, பேராட்சி, நகராட்சி, மாநகராட்சி உள்ள திட்டப்பணிகள், தெருவிளக்குகள், பாதாள சாக்கடை திட்டங்கள், குடிநீர் வசதிகள் எல்லாமே, அதன் சாலை வசதிகள், மழைநீர் கால்வாய்கள்லாம் அந்த திட்டத்தில் பண்ண முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் இருக்கும்போது எந்த கோரிக்கையும் அவர் கேட்டது கிடையாது. அதோடு மட்டுமல்லாமல் என்னென்னா, தமிழ்நாட்டில் 5 ஆண்டுகாலம் 2016லேருந்து 2021 வரைக்கும் உள்ளாட்சி மன்ற தேர்தலே வைக்கல. அதன் பிறகு சமூக ஆர்வலர்கள் சில எதிர்க்கட்சிக்காரர்களும் அப்போ கோர்ட்டில் கேஸை போட்டு அந்த கேஸினுடைய இது பண்ணி நீங்கள் வாய்தா வாய்தா வாய்தான்னு போட்டுக்கிட்டு அதற்கு பிறகு தான் ஊரக வளர்ச்சித்துறை, அதாவது ஊராட்சி மன்றத்துக்கும் ஒன்றிய சேர்மனுக்கும் மாவட்ட கவுன்சிலருக்கும் மாவட்ட சேர்மனுக்குள்ள தேர்தலை வைத்து அந்த ஊரக வளர்ச்சி துறைக்குன்னு தனியாக ஒரு நிலை பண்ணி பேராட்சிக்கும் நகராட்சிக்கும் மாநகராட்சிக்கும் தேர்தலை வைக்கல. இதில் ஏன் வைக்கலைன்னா, இந்த ஊரக வளர்ச்சி தேர்தல் வைக்கிறனால தான் உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்குன்னு மத்திய அரசு நிதியும் கொடுக்கல. ஆனால் இப்படி ஒரு முழு பூசணிக்காயை சோத்தில் முழுங்கிய எடப்பாடி அவர்கள் அரசு, அது அந்த அரசாங்கம் செய்யக்கூடிய என்ன தெரியாதா? உள்ளாட்சி மன்ற தேர்தலில் அது என்ன காரணம்? ஊரக வளர்ச்சித்துறையும் பேராட்சி நகராட்சி மாநகராட்சியில் தேர்தல் வச்சோம்னா அந்த டெண்டர் விஷயங்கள், திட்டப்பணிகள் எல்லாம் பேராட்சி மன்ற தலைவர்களுக்கோ அல்லது மேயர்களுக்கோ உள்ளாட்சி மன்ற தலைவர்களுக்கோ கமிஷன் போய்விடக்கூடாது என்பதற்காக தான் அதை நாட்டாமைட்டு பங்காளி, பங்காளிட்டு நாட்டாமையாக இருந்து கொண்டு எல்லாம் தனக்கே சொந்தம், தங்களுடைய வளனும் நலனும் கொளிக்க வேண்டும், மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி போனால் நமக்கு என்ன என்ற எண்ணத்தை மனதில் வைத்துக்கொண்டு 5 ஆண்டு காலம் உள்ளாட்சி மன்ற தேர்தலையே வைக்காமல் நீதிமன்றத்தின் அழுத்தத்தின் காரணமாக தான் ஊராட்சி துறையில் மட்டும்தான் தேர்தல் வைத்தீர்கள்.
அப்படி இருக்கின்ற போது உங்களுடைய காலகட்டத்தில் இவ்வளோ விஷயங்களை வைத்துக்கொண்டு இன்று நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இப்போ ஸ்பெஷல் கிரேடு வில்லேஜ் பஞ்சாயத்தில் தரம் உயர்த்தினா தான் பேராட்சி மண்டலங்கள் உருவாகும். ஆனால் எத்தனை தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 12,620 ஊராட்சி மன்றங்கள் இருக்குது. 385 385 யூனியன் இருக்குது. இந்த யூனியனில் குறிப்பாக தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசிலாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு யூனியன் சாலை நல்லா இருக்குதா? அத்தனை சாலைகளும் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் என்ற நிலைப்பாடு தானே உள்ளது. எந்த அதிகாரியாக நீங்கள் ஆய்வு செய்தீங்களா? அல்லது சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் ஆய்வு செய்தாங்களா? எதுவுமே இல்லையே. இன்றைக்கி என்ன இப்போ மட்டும் என்ன தேனாரும் பாலாருமா ஓடுது? இல்லை. அதனால தான் சொல்கிறோம், உள்ளாட்சி மன்ற ஊராட்சி மன்றத்தை ஸ்பெஷல் கிரேடு வில்லேஜ் பஞ்சாயத்தை அதனுடைய தரம் வருமானத்தை பொறுத்தில் கருத்தில் கொண்டு அதை பேராட்சி ஆக்கினால் அந்த ஊர் வளம் பெறும், மக்களுடைய வாழ்க்கை நலம் பெறும், சாலைகள் தெருவிளக்குகளை பரம்பு அழகாக இருக்கும், வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்க. எத்தனையோ ஊராட்சி மன்றங்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ப்ளீச்சிங் போடுறவங்க பார்த்துருப்பாங்களா? கொசு போக்கக்கூடிய அந்த ஃபாக்கிங் புகையை பார்த்துருப்பாங்களா? இல்லை. ஆகவே தமிழக அரசை பொறுத்தவரையிலும் வில்லேஜ் ஸ்பெஷல் கிரேடு வில்லேஜ் பஞ்சாயத்தை எல்லாம் தேர்வு செய்து அதை டவுன் பஞ்சாயத்து ஆக்கக்கூடிய முயற்சி ஒரு நல்ல நோக்கம்தான். ஆனால் அதை கருத்தை இதுக்கு பரிந்துரை பண்ணுங்க, இதை வந்து நீங்கள் கருத்து கேளுங்கன்னு சொல்லும்போது நீங்கள் கேட்கக்கூடாது. காரணம் என்ன, ரெண்டு காது இல்லாதவன் ஒரு காது இல்லைன்னு பார்த்து குறை சொன்ன கதை போல தான் இருக்குது. ஆகவே இந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி ஊராட்சி மன்றத்தை பேராட்சிகளை தரம் உயர்த்தும் போது மக்களுடைய கருத்துக்களை கேட்க வேண்டும் சொல்லக்கூடிய நீங்கள் உங்களுடைய ஆட்சி காலத்தில் தரம் உயர்த்தியக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளிடம் ஆக்கும்போது ஏதாவது ஒரு மக்களிடமோ நீங்கள் கருத்து கேட்டீர்களா? இல்லை. சரி, நீங்கள் ஆக்குனீங்களே, இன்னைக்கு நகராட்சியாக மாநகராட்சி ஆக்கினீங்க, என்ன டெவலப்மெண்ட்டு? அங்கே மட்டும் தேனாரும் பாலாரும் ஓடுதா? இல்லை, ஒன்றுமே கிடையாது. ஆகவே மக்களுக்கான அடிப்படை திட்டங்கள் மக்களிடம் சென்றடைய வேண்டுமானால் உள்ளாட்சித்துறை நிர்வாகம்தான் சிறப்பாக செயல்பட வேண்டும். அத்தகைய உள்ளாட்சித்துறை நிர்வாகத்தை பொறுத்தவரையிலும் 2016 மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் காலமான பிறகு உள்ளாட்சித்துறை என்றது பார்த்தீங்கன்னா ஆகாயம் மேலே பாதாளம் கீழே ஆனந்த உலகம் நடுவினிலே என்ற நிலைப்பாடு தான் இன்று தமிழகத்தினுடைய உள்ளாட்சித்துறை உள்ளது. ஆகவே உள்ளாட்சித்துறையில் வந்து கருத்து கேட்பது நீங்கள் செய்தீர்களா? இல்லை அப்படின்னு அவர்களை நம்ம சொல்ல முடியாது, இல்லை சொல்லுங்கள். ஆகவே உள்ளாட்சித்துறையை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் வந்து 490க்கு மேலே பேராட்சி உள்ளது, 128 138க்குள்ள நகராட்சி உள்ளது, 21 மாநகராட்சி உள்ளது. எல்லா துறைகளும் இன்றைக்கி வந்து மக்கள் சுழலாய் துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதற்கு பாருங்கன்னா மத்திய அரசு இதற்கான நிறைய நிதிகள் கொடுக்கின்றது. அந்த நிதிகள் எல்லாம் எங்கே போய்விட்டது என்று கடந்த ஆட்சியிலும் வெள்ளை அறிக்கை கொடுக்கவில்லை, இப்போ இருக்கிற ஆட்சியும் திராவிட மாடல் என்ற போலியான ஒரு ஆட்சியும் வெள்ளை அறிக்கை கொடுக்கவில்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களை ஏமாத்துறீங்க. அந்த மக்களை ஏமாற்றுகின்றதை தான் பாஜகவுடைய மாநிலத்தில் அண்ணாமலை சுட்டி காட்டுகின்றார். திராவிட இயக்கங்களை, திராவிட கட்சிகளை இந்த தேர்தலோடு வீட்டுக்கு அனுப்புங்கள், தாமரையை மலரச் செய்யுங்கள் என்று சொன்னார். ஏன் என்று சொன்னால் தாமரையை மலரச் செய்தால்தான் தமிழகத்தினுடைய உள்ளாட்சி காந்தி கண்ட கனவு, ராமர் பிரான் கண்ட கனவு, ராமராஜ்யமே கிராம ராஜ்யம். அந்த கிராம ராஜ்யம் என்பது உள்ளாட்சி துறையின் மூலமாக தான் மக்களுடைய கோரிக்கைகள், காந்தி ஜெயந்தி போன்ற நிறைய நிகழ்ச்சிகளுக்கு மக்களுடைய கோரிக்கைகள் ஊராட்சி மன்றத்தில் கேட்குறாங்க. ஆகவே அந்த திட்டப்பணிகளும் சிறப்பாக செயல்பட வேண்டுமானால் ஊரக அமைப்புகள், உள்ளாட்சித்துறைகள் சிறப்பாக செயல்பட வேண்டும். ஆகவே உள்ளாட்சித்துறையை பொறுத்தவரையிலும் எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி வில்லேஜ் ஸ்பெஷல் கிரேட் வில்லேஜ் பஞ்சாயத்தில் பார்த்திங்கன்னா மக்கள் தொகை அதிகமாக உள்ளது. நகராட்சிக்கு நிகரான கூட நிறைய அதிகாரங்கள் இருக்குது. இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலை இதை துறையை பொறுத்தவரையிலும் பொதுவாக ஐஏஎஸ் அதிகார கேடரில் பார்த்திங்கன்னா மதுரை மாநகராட்சி, கோயம்புத்தூர் மாநகராட்சி, இது சென்னை மாநகராட்சியில் தான் ஜோனல் ஆஃபீஸு, டெப்டி கமிஷன்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ சின்ன சின்ன ஓசூர், ஈரோடு இது போன்ற இடங்களை பார்த்திங்கன்னா டெப்டி கமிஷன் போஸ்டிங் வைக்கிறாங்க. இந்த டெப்டி கமிஷன் என்பது ஐஏஎஸ், நான் ஐஏஎஸ் போடலாம். இந்த நான் ஐஏஎஸ் போஸ்டிங் என்பது நகராட்சிகளுடைய ரீஜனல் டைரக்டர்னு சொல்லுவாங்க, ஜேடி ஆர்டிஎம்ஏ கேடர், அந்த போஸ்டிங் கேடரில் தான் போடுறாங்க. இந்த துறை எல்லாமே இந்த உள்ளாட்சி அமைப்பில் வேலை செய்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா அதிகாரிகள் பார்த்திங்கன்னா நல்லா வேலை செய்யாமல் போலி பில்லை போட்டு சாப்பிட்றதுக்கான ஒரு துறை தான் இந்த உள்ளாட்சித்துறை. இந்த உள்ளாட்சித்துறை மட்டும் சரியாக இருந்தால் மக்களுடைய வாழ்வு ஒளிமயமான எதிர்காலம் என் கண்ணுக்கு தெரிகின்றது பாடல் வரிசை போல் இருக்கும். ஆனால் 2016லேருந்து இன்னும் 2006லேருந்து இன்னைக்கு வரைக்கும் உலக வங்கியில் கடனை வாங்கி, உள்ளூர் வங்கியில் கடனை வாங்கி, மக்கள் தலையில் கடனை சுமத்தி நீங்கள் பாட்டுக்கு வேலை செய்கிற வேலை எந்த ரோடுங்க காலி இருக்குது? எங்கேயாவது தென்னகத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் வந்து உள்ளாட்சித்துறை போடக்கூடிய எந்த ரோடாவது நல்லா இருக்கா சொல்லுங்கள்? ரோடு போட்டு 3 மாதம் கூட வரமாட்டேங்குது. அப்போ இது யாருக்கு மேலே நீங்கள் கவலைப்படுறீங்க? இல்லை யாரை பற்றி நீங்கள் கவலைப்படுறீங்க? எதிர்கட்சியை நீங்கள் பொருளாகவே நினைக்கிறே கிடையாது. எதிர்கட்சியை முடக்க பார்க்குறீங்க. ஆகவே தமிழகத்தில் பொறுத்தவரை எந்த ஆட்சி வந்தாலும் திராவிட கட்சிகளுடைய ஆட்சியால் உள்ளாட்சித்துறையில் அவங்க ஆட்சியில் அமர்ந்த இருந்திருக்கக்கூடியவர்கள் ஒப்பந்தர்கள் மூலமாகவும் அமைச்சருடைய போலி பிஏக்கள் மூலமாகவும் தங்களுடைய வளங்களை பெருக்கிக் கொண்டார்கள மக்களின் நலனில் கடுகளோடு இவர்கள் அக்கறை காட்டவில்லை. ஆகவே உள்ளாட்சித்துறையை இன்னும் சொல்கிறேன், உள்ளாட்சித்துறை சிறப்பாக அமைய வேண்டுமானால் பாஜக தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும். பாஜக ஆட்சி அமைத்தான் ஏற்கனவே 1967லேருந்து இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிமுக திமுக தான் ஆட்சி அமைக்குது. ஆனால் உள்ளாட்சித்துறையில் நடக்கிற ஊழல் மாதிரி எதுலேயுமே கிடையாது. இன்றைக்கி மக்கள் எங்கே பார்த்தாலும் இங்கே பாருங்கள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாருங்கள், எத்தனை ஊராட்சி எத்தனை பேராட்சிலாம் பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் நடக்கலைங்க. வேலை நடந்தது மாதிரி போலி புல்லை போடுறாங்க. என்னென்னா பாருங்கள், மெட்ரோ வாட்டரில் ஊழல், குடிநீர் வழங்குறதில் ஊழல், பாதாள சாக்கடை இணைப்பில் ஊழல், ரோடு போடுறதில் ஊழல், தெருவிளக்கு பராமரிப்பில் ஊழலுங்க. சென்னை மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா தெருவிளக்கு உதிரிப்பாங்கள் எப்படிலாம் வாங்குறாங்க தெரியுமா? அவ்வளோ போலி பில்லு. எம்புக்கு திடர்கள், அதாவது எம்புக்கு என்பால் ஒரு திட்டத்தை நிறைவேற்றுகின்ற போது மெஷர்மெண்ட் தயாரிக்கக்கூடிய புக்கு தான் அந்த எம்புக்கு. அந்த எம்புக்கில் என்ன பண்ணுவாங்கன்னா 15 லட்ச ரூபா பில்லு வந்துச்சுன்னா அந்த 5 8 ஆக்குவாங்க. அப்போ 3 லட்சம் எக்ஸ்ட்ரா வருது. இது வந்து அந்த 18 லட்ச ரூபாய்க்கு 15 லட்ச ரூபா பெருமானம் உள்ள அந்த எம்புக்கை அந்த 5 8 ஆக்கிட்டு 18 லட்ச ரூபா திருட்டு புல்லை போட்டு சென்னை மாநகராட்சியில் மட்டுமில்ல தமிழ்நாடு முழுவதும் நிறைய வந்து எம்புக்கு வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் செய்யணும், அது செய்யறே கிடையாது. ஆனால் அவர்கள் ஒப்பந்தர்கள் மூலமாக தான் அந்த எம்புக்கை ப்ரிப்பேர் பண்ண கொடுத்து எம்புக்கு திருடர்கள், அதாவது உள்ள இது யாருக்குமே தெரியாதுங்க, தமிழகத்தினுடைய முதலமைச்சருக்கே தெரியாது, தமிழகத்தினுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கே தெரியாது. ஆனால் இந்த பேராட்சி, நகராட்சி, ஊராட்சி மன்றங்களில் பல அதிகாரிகள், பொறியாளர்களை கூட்டு சேர்ந்து அந்த மெஷர்மெண்ட் தரக்கூடிய ஒப்பந்ததாரரிடம் கூட்டு சேர்ந்து எம்புக்கில் பல ஆயிரம் கோடிகள் ஊழல் நடந்துள்ளது. சமீபத்தில் சென்னை மாநகராட்சியில் வளசரவாக்கம் மன்றத்தில் எம்புக்கிலே இந்த மாதிரி போலியான மெஷர்மெண்ட்டை போட்டு பணம் செக்கு பட்டோடா பண்ணி அந்த செக்கு பட்டோடாவில் அந்த சப்ஜெக்டை கப்சப்னு அமைக்கிட்டாங்க. ஆகவே எம்புக்கிலும் கூட ஊழல் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. எம்புக்கை பொறுத்தவரையும் மக்களுக்கு தெரியாது. எம்புக்கு என்றால் ஒரு சாலை பணிகள் மெஷர்மெண்ட்டு தயாரித்து அதை கால அந்த கொட்டேஷன் போட்டு அதுக்கு வரமுறை போட்டு அதுக்கு திட்ட மதிப்பீடு போடுவதுதான் எம்புக்கு. அந்த எம்புக்கில் தான் நிறைய கோல்மால் பண்ணுறாங்க. அது இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் பள்ளிக்கூடத்தை அந்த காலத்து அரசாங்க படத்தில் படிக்கிற பிள்ளைங்க என்னன்னா ப்ரோக்கர்ஸ் கார்டில் ஆப்ஷன் போடுவாங்க. அந்த ஆப்ஷன் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பாதி டே வந்தோன்னா அதில் பாதின்னு போடுவாங்க, அது ஒரு அடையாளம் இருக்குது. மற்ற ஃபுல் டே வந்தோன்னா ஃபுல்லுன்னு ஒரு இது கொடுப்பாங்க. ஆனால் பாதி நாள் வந்துக்கிட்டு நான் ஃபுல்லாக வந்துட்டு எப்படி ஏமாத்துறாங்களோ அதே போல் தான் இந்த எம்புக்கு என்பது வந்து குறைவான மதிப்பீட்டை செய்து செக்கு பாஸ் பண்ணும்போது நிறைய நிறைய அமௌண்ட்டை கூடுதல் போட்டுட்டு கொள்ளையடிக்கக்கூடிய இதுதான் மெஷர்மெண்ட்டு கொள்ளை. ஷார்ட்டாக எம்புக்கு கொள்ளை, உள்ளாட்சி துறையில் எம்புக்கு கொள்ளை இன்றல்ல நேற்றல்ல, 67லேருந்து இன்னைக்கு வரைக்கும் எம்புக்கு என்ற துறையை வந்து உள்ளாட்சி மன்ற நிர்வாகம் தவறாக பயன்படுத்துது. காரணம், தணிக்கை துறையிலும் அதை பற்றி கண்டுகொள்வதில்லை. நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு 4 வருஷம் தமிழ்நாட்டில் உள்ள உள்ளாட்சி அமைப்பில் இருந்த பணிகளை இந்த எம்புக்கு என்ற புக்கை நீங்கள் எடுத்து ஆய்வு பண்ணீர்களானால் பாதியும் போலி கணக்கு என்பதை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.